Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் TVK விஜயோடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்பிள்ஸ் வேணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? அந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல் வந்து ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல் வந்து ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனலை வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு காப்பி, ஃபோட்டோ, ஜிப்பில், PSD மூணுமே நம்ம Telegram channel include நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் எல்லாரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்கக்கூடிய இந்த ஃபைல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான kumarannetwork.com வந்து ஒன் டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். 1000+ ஃபைல்ஸ்க்கு மேலே ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எது தேவையோ டவுன் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.